வணக்கம் தோழர்களே. வர்ற மே மாசம் எட்டாம் தேதி தான் சீமானுக்கு கடைசி நாளுங்க. நாலு குறிச்சாச்சு. இனி சீமானால தப்பிக்க முடியாது, ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது. சீமானு பதட்டத்துல இருக்காப்ல. அதுலயும் நேத்து ஒரு வீடியோ வெளி வந்து சீமானுடைய மொத்த மானத்தையும் வாங்கிருச்சு. வெளிய மைக்க பார்த்தா அப்படி வெறி கொண்டு பேசுவாப்ல. நான் வெறி கொண்டுருவேன், நான் பயங்கரமான ஆளு, நான் ஏன் கொடுக்கணும் அவங்களுக்கு காசு அப்படி இப்படின்னு உருட்டுனவன் நேத்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோவுல மொத்தமா காலுக்கு விழுந்திருக்காங்க. அவ்வளவு கேடுகட்ட கும்பலா இருக்கு இந்த கும்பலு. இதுங்க காலுக்கு விழுகுதுன்னா இந்த பக்கம் லூயிஸ்னு சொந்தக்காரனை அனுப்பி பேரம் பேசிட்டு இருக்கிறான். அந்த பக்கம் கமுக்கமா பேரம், இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கமுக்கமா வீரம். என்னய்யா அந்த பக்கம் பேரம், இந்த பக்கம் வீரம், என்னய்யா இது சரியில்லையேப்பா அப்படின்ற லெவலுக்கு இருக்கான். அதுலயும் போனா போட்டுன்னு உதவி செஞ்சேன் அப்படின்னு வர உருட்டுனா இல்லையா, வச்சு கிழிச்சிருக்கிறாங்க முன்னாள் தம்பிகள். அதுதாங்க ஹைலைட்டா ஓடிக்கிட்டு இருக்கு. சமூக வலைத்தளங்கள்லாம் விரட்டி விரட்டி வெளுத்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியுங்க இந்த சீமானை பத்தி. சீமான் இந்த பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளானதுல இருந்தே முறுக்கும் வரப்புமா தெரிவான். அதாவது ஒரு குற்றத்தை செஞ்சுட்டு அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக மேலும் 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 குற்றம் செய்யற ஒரு கூட்டம் தான் இந்த சீமானியர் கூட்டம். தங்கச்சிகளுக்கெல்லாம் கூச்ச நாச்சமே இருக்காது போலர்களுக்கு. அதுங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டே ஓ ஓ அப்படின்னு சப்ப கட்டு கட்டுதுங்க பாருங்க. நாளைக்கு உங்களுக்கே அந்த நிலவை தான். கட்சிக்குள்ள பெண்களை சுரண்ட கும்பல் அதிகம். நாளைக்கு உங்களுக்கு அந்த நிலைமை தான். அப்பையும் நீங்க இதே மாதிரி வீரவசனம் பேசுறீங்களான்னு பாக்கணும். இல்ல அன்னை விஜயலட்சுமி மாதிரி கோர்ட்டுக்கு ஏறி அலைவீங்களான்னு நானும் உங்களும் பார்க்கத்தான் போறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சீமான் தான் என்ன பேசுனா, உச்ச நீதிமன்றத்துல இருந்து ஒரு தீர்ப்பும் ஒரு வழிகாட்டுதலும் வந்திருக்கு. வர்ற ஒரு மூணு மாசம் பன்னெண்டு வாரம், கிட்டத்தட்ட ரெண்டரை மாசம்னு வச்சுக்கோங்களேன், பன்னெண்டு வாரம் உனக்கு டைமு. நீ என்ன பண்ற, அதுக்குள்ள சோழி எல்லாம் முடிச்சிரு. இதுல விஜயலட்சுமிக்கு நீங்க வந்து வெளியே நின்று என்ன பேச முடியுமோ அதை பேசி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இழப்பீட்டை கொடுத்துடணும் அப்படின்லாம் பேசுறாங்க. இல்லவே இல்லைன்னு ஊன்னாங்கல்ல. நீங்க சமூக வலைத்தளம் பக்கம் பூரா போய் பாத்தீங்கன்னா, எங்க அண்ணன் வெற்றி அடைந்து விட்டார், நீதி வென்று விட்டது, உங்க அண்ணன் பண்ணதெல்லாம் ஒரு சமூக அநீதி, அதுல நீதி வென்று விட்டது, எங்க அண்ணன் தப்பிச்சுட்டாரு, நீதிமன்றமே தீர்ப்பு சொல்லிடுச்சுன்னு உருட்டுறானுங்க. டேய், நீதிமன்றம் ஹைகோர்ட்டு ஒரு மூணு மாசத்துக்குள்ள விசாரிக்கணும்ன்றது தான் தடை போட்டிருக்கு. இந்த கேஸவே விசாரிக்க கூடாதுன்னு தடை போடல. ரெண்டையும் நல்லா புரிஞ்சுக்கணும், வித்தியாசப்படுத்தி தெரிஞ்சுக்கணும். ஹைகோர்ட்டை அவசர அவசரமா இந்த வழக்கை முடிக்க சொன்னதுலதான் இவங்க போய் அங்க ஸ்டே கேட்டிருக்கா, அதை மட்டும் தான் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் இந்த நீதிமன்றம் தொடர்ந்து விசாரிக்கும்னு சொல்லியிருக்கு. அதோட அதுக்குள்ள வெளியே காம்ப்ரமைஸ் பேசுவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க அந்த அம்மா. யாரு? நாகரத்னா. கேட்ட உடனே அதுக்கு தானே வந்திருக்காங்கன்னு பக்கத்துல இருக்கிற ஜட்ஜு சொல்றாரு. அப்ப உங்க மூஞ்சி முகரக்கட்ட ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. அப்படியே அங்க போய் உட்கார்ந்து காலில் விழுந்து அந்த போ அந்த விஜயலட்சுமி கிட்ட வந்து கெஞ்சி கூத்தாடி, அப்பா வந்து எப்படியாவது சமரசம் ஆயிக்கப்பா அப்படின்னு கூத்தாடுறது. அப்புறம் கோர்ட்ல போய் கால்லே விழுந்துறது. உடனே அவங்க லாயர் சொல்றாரு, ஆமா நாங்க இதை வெளியே சமரசம் பண்ணிட்டு இருக்கோம், வெளியே அதுக்கான வேலை மூவ் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பேசுறாருங்க. பாருங்களேன்.
Might give some compensation to her.
For that only the I, I'm sure it must be towards, inching towards that some unofficially, but uh, I'll try and see, my lords. I'll take instructions on that.
Yes. Let there be a closure. We settle the matter with them.
We'll endeavor.
ஏங்க பச்சையா வீடியோவா இருக்குங்க. ஆனா வெளியே வந்து என்ன பேசினாப்ல சீமானு, எதுக்குங்க கொடுக்கணும், கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. பத்திரிகைக்காரங்க கேக்குறாங்க, உச்ச நீதிமன்றத்துல இப்படி செட்டில்மெண்ட்டை குறித்து பேசியிருக்காங்களேன்னு. இல்லைங்க, வாய்ப்பு இல்லைங்க, அவசியம் இல்ல, தேவையில்லைன்ற அப்படின்னு இவன் உருட்டுறான். இப்ப பத்திரிகையில இருந்து பாக்குறவங்க, இவன் பேட்டியை பாக்குறவன், இவன் ஏதோ யோக்கிய மாதிரியும், இவன் ரொம்ப பெரிய யோக்கியஸ்தன், இவன் ரொம்ப பெரிய மானஸ்தன், இவன் ரொம்ப பெரிய நல்லவன் அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு உருண்டான். ஆனா என்ன பேசியிருக்கானுங்க,
சார்,
இல்ல சார், இரு தரப்பும் உடன்பாடு காண்பதற்கு வந்து ஒரு பன்னெண்டு வாரம் கொடுத்திருக்கிறாங்க.
அது
அந்த உடன்பாடுக்கான வழிகள் இருக்கா?
இல்லை, இன்னும் உடன்பாடுன்னா என்ன உடன்பாடு இருக்கு? அது ஒன்றும் இல்லை.
அதாவது செட்டில்மெண்ட் அடிப்படையில இதை ரெண்டு பேரும் தீர்த்துக்கலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் கோட் பண்றாங்க. அதை அதை என்ன செட்டில்மெண்ட்?
அதுக்கு வாய்ப்பு இருக்கான? அதுக்கு வாய்ப்பு இல்லை, அது தேவையும் இல்லை. அது அதை போய் பேசிட்டு முடியாது.
கோர்ட்ல போய் பம்மிக்கிட்டு கால்ல விழுந்து அந்த பிரேயர் என்ன கேட்டிருக்கிறானுங்க, நாங்கெல்லாம் யோகியமா, நாங்க வெளியே வச்சு முடிச்சுக்கிறோம், எங்களுக்கு தடையை மட்டும் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதி வென்றதுன்னு போட்டேன்னா உன்னை தூக்கி போட்டு மிதிப்பாங்களா இல்லையா? தமிழ்நாட்டு மக்களை பார்த்தா உங்களுக்கு என்ன அப்படிதான் இருக்கா? இல்ல இன்னொன்னு சொல்றாரு பேட்டியில, அந்த பிள்ளை பாவங்க, பாவமா பரிதாபமா இருந்தாங்க, ஐம்பதாயிரம் கொடுங்கன்னு கேட்டாங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்டாங்க, தம்பிங்க மூலமா அந்த ஆடியோ வந்துச்சு, அதை பார்த்தா போய போனா போயிட்டு போது உதவுங்கடா அப்படின்னு சொன்னேன்னு. ஏன் தம்பி நீ உதவுங்கடான்னு சொன்ன அன்னைக்கு உங்க அம்மா நூறு நாள் வேலைக்கு போய் நூத்தி எண்பது ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. யாரோ முகம் தெரியாதவங்க, உன் பாசையில சொல்றதா இருந்தா பாலியல் தொழிலாளி, அவங்களுக்கு எதுக்கு மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்த? உங்க அம்மா நூத்தி எண்பது ரூபாய்க்கு தெருவுல நின்னு வெயில்ல நின்னு காஞ்சிக்கிட்டு கிடக்குறாங்க, அவங்களுக்கு அஞ்சு ரூபா கொடுக்கறது கிடையாது. அவங்க தெருவுல நின்றுட்டு இருக்கிறாங்க, அந்த ஓட்டு வீட்டுக்குள்ள புழுக்கத்துக்குள்ள கிடக்குறாங்க. ஆனா நீ சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு உன்னுடைய கேவலமான சபல புத்திக்கு எத்தனை லட்சம்? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, நானும் ஐம்பதாயிரம் கொடுக்க மாட்டேன். சரி, உன் கட்சிக்காரனாக்காவது கொடுத்தியா? விக்னேஷ்னு ஒரு பையன் காவிரி நீர் போராட்டத்துல மண்ணெண்ணெயில ஊற போட்டிருக்கான், பெட்ரோலை ஊற போட்டு சட்டை போட்டு வரான், பெட்ரோல் நாத்து அடிக்குது, இவன் முன்னாடிதான் பொருத்திக்கிறான். இவன் பொருத்திக்கட்டும்னு வேடிக்கை பார்த்த ஒரு ஆளுங்க. அந்த வீடியோ இருக்கும், நீங்க போய் பாருங்களேன். இவன் முன்னாடியே பொருத்துறான் அந்த சின்ன பையன். கடைசியில அவனுக்கு மணி மண்டபம் கட்டுறோம், அவனுக்கு கொடுக்குறோம், அது கொடுக்குறோம், இது கொடுக்குறோம். அவங்க அம்மாவுக்கு கண் ஆபரேஷனுக்கெல்லாம் பணம் கேட்டு வாங்கி வாயில போட்டவன். புரியுதுங்களா? இது ஒரு பக்கம் ஓடுச்சு. அவங்க கட்சியிலேயே ஒரு இன்ஜினியரிங் படிச்சுட்டு எம்பிஏவோ இன்ஜினியரிங்கோ படிக்கிற ஒரு பையன் போய் சீமான் உருவ பொம்மை கொளுத்துனோடனே நான் வந்து ஸ்டாலின் உருவ பொம்மையை கொளுத்துவேன்னு சொல்றது போல ஸ்டாலினே கொளுத்துவேன்னு சொல்லிவிட்டான். இப்ப ஸ்டாலினே கொளுத்துவேன்னு சொன்ன உடனே அவனை அரெஸ்ட் பண்ணுது போலீஸ். அரெஸ்ட் பண்ண உடனே அவனை வந்து போலீஸ் மிரட்டி கட்சியை விட்டு தூக்குனுது. அப்ப கூட இருக்கிற தம்பிங்கெல்லாம் அந்த பையன் பக்கம் நிக்கிறாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா கட்சியை விட்டு இவன் யாரையும் கேட்காம தூக்கியிருக்காங்க இந்த சீமானு. போலீஸ் மிரட்டுறாங்கன்னு கட்சிக்காக உனக்காக உயிரை கொடுத்த ஒரு தம்பிய கட்சியை விட்டு தூக்கிருக்கான். இந்த கேடு கட்டவன் தான் வந்து யோகினா நடிச்சிட்டு இருக்கிறான். அவங்க தம்பியை தான் ஒரு வீடியோல போட்டிருந்தாங்க. பேராவூரின்ல ஒருத்தர் பதினஞ்சாயிரம் அவர் ஹார்ட் ஆபரேஷனா ஹார்ட் ஆபரேஷன் பண்ணி கஷ்டப்பட்டுட்டு இருக்காரா, மாத்திரை மருந்து வாங்குறதுக்கு ஒரு மாசம் பதினஞ்சாயிரம் கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. அவர் திரள் நிதியெல்லாம் வாங்க தெரியாது போல இருக்கு அந்த பயலுக்கு, இந்த பேராவூரணிக்கார பயலுக்கு பதினஞ்சாயிரம் கொடுக்கல. கடைசியில அதிமுக போய் சேர்ந்து இப்ப நல்லா இருக்கேன்னான்னு கும்பிடு போடுறாராம். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, உன் கட்சிக்குள்ள இருக்கிறவன நீ காலி பண்ற. வண்டாரி தமிழ்மணிக்காக ஆயிரம் தடவை பேசிட்டோம். நகைக்கடை வச்சு அப்புறம் குட்டியான ஓட்டை வச்சு இப்ப பொண்டாட்டி பொண்டாட்டியை மருந்து குடிச்சு தீயரிச்சு சாக வச்சு தீ குளிச்சு சாக வச்சு இப்ப அந்த குடும்பமே நடுத்தருல நிக்குது. ஊட்டியில ஒரு குடும்பம் தற்கொலை பண்ணிட்டு செத்துருக்கு உனக்கு செஞ்சு செஞ்சு. இப்ப பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில ஒரு பையனை வெட்டியே கொண்டு விட்டாங்க. அடிச்சே அயன் பாக்ஸ் வச்சே அடிச்சு கொண்டு விட்டாங்க. அவங்க பிள்ளைங்க நடுத்தருவில் நிக்குதுங்க. இப்போ உனக்காக ஊரே நடுத்தருவில் நிக்குது, நீ மட்டும் உல்லாசமா இருக்க. கேட்டா நான் பெருசா பெரிய மண்டிடாத மானம் கூந்தல்னு பேசிக்கிட்டு அலையிற நீ. இதுக்கு இடையில தாங்க சீமானுடைய சொந்தக்காரர் லூயிஸ்னு ஒருத்தர், அவர் போன்ல பேசுறாரு அந்த பிள்ளைங்கிட்ட. என்ன பேசுறாருன்னா, நீங்க கேஸ் கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்க வேணாம்க்கா, சமாதானமா போயிருவோம். அது என்ன டி டீலு? கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்க வேணாம், ஏன்னா வாபஸ் வாங்க முடியாது, கோர்ட்டே சொல்லிருச்சு. ஏன்னா இது வந்து பாலியல் வன்புணர்வு கேஸ், அதனால நம்ம வேணா சமாதானமா போயிடலாம்க்கா, நீங்க மாமாட்ட பேசுங்கக்கா. என்னைக்குடா உனக்கு மாமாவானா? அண்ணன் அண்ணன் தானே சொல்லுவீங்க, அக்கான்றனால மாமா ஆயிட்டாரா? சரி ஓகே, அவன் மாமா தான். அந்த மாமா கிட்ட பேசுங்கக்கா, பத்து மணிக்கு வந்துருவாருக்கா, பிளைட்டை விட்டு இறங்கி நான் போகும்போது நான் அவர்கிட்ட தனியா பேசுறேன்க்கா, நீங்க அவரோட பேசுங்கக்கா.
ம், நீ ஆ, ஆ, நீ
என் கையில என்ன இருக்கு? எனக்கு எவ்வளவு நான் எனக்கு எவ்வளவு வேதனை இருக்கு. இப்போ நீங்க சொல்றீங்க, நான் இப்ப உஷாக்கா வந்து அவங்க இருக்கிற நிலைமை எனக்கே நீங்க பாத்தீங்கன்னா, நானே எனக்கு ரெண்டு யூனிட் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணி நேத்துலாம் இருநூறு இருக்கு பிபி எனக்கு.
அக்கா அக்கா நீங்க நீதிமன்றத்துக்கு அப்பாற்பட்டு சமாதானமா இருக்கலாம், மன்னிச்சிடலாம்னா வேற வழியை மட்டும் முயற்சி பண்ணலாம்க்கா.
ம் சொல்லுங்கப்பா. இல்லப்பா, இப்ப எனக்கு முடியலப்பா, முடியாதுப்பா. அது அவங்கதான் சொல்லிட்டாங்களா அந்த கொடுத்தவங்களே.
அக்கா நீங்க வாபஸ் வாங்க வேணாம்க்கா. அக்கா இது வாபஸ் வாங்கவே உங்களை சொல்லவே இல்லையே.
ம்
நீங்க சமாதானம் போறதுன்னு சொல்லுங்க, நம்ம அடுத்த வழியை பேசுவோம்க்கா.
எனக்கு தெரியலப்பா, இதுல நான் இறங்கவே மாட்டேன், தப்பா நினைச்சுக்காதீங்க.
இந்த அக்கா நீங்க வாபஸ் அக்கா நான் என்ன சொல்றேன்னா
இல்ல, ஏன்னா நிறைய டெக்னிக்கலா நிறைய விஷயங்கள் இடிக்கும் எனக்கு. நான் என்ன எனக்கும் என்ன தண்டனை கொடுக்குறாங்களோ எல்லாம் கொடுத்து தொலைக்கிட்டோம், அனுபவிக்கிறேன்.
அக்கா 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 ஒரு விஷயம்க்கா, இது வந்து உங்களுக்கும் அவருக்குள்ள தனிப்பட்ட பிரச்சனை அது.
நீங்க ரெண்டு பேரும்
இல்ல புரியுது, பட் போயிடுச்சே கோர்ட்டுக்கு, இப்போ போயிடுச்சே.
ம் ம்
நீங்க போய் கோர்ட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து இப்போ வச்சுட்டாங்களே, நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது, நாங்க தான் இதை எடுத்து பண்ண போறோம் அப்படி.
அக்கா நீங்க வந்து அக்கா இது என் தனிப்பட்ட பிரச்சனை, நீங்க சொல்லிட்டு எல்லா வேலையும் முடிஞ்சிருதுக்கா.
இல்ல இல்ல ஆகாது, ஆகவே ஆகாது. அப்படி எல்லாம் ஈஸியா நீங்க நினைக்காதீங்க. நான் அதான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன், பண்ண முடியும்.
அக்கா நீங்க சமாதானத்துக்கு என்ன கண்டிஷன் சொல்லுங்கக்கா.
இல்ல ஒண்ணு இல்லப்பா, இப்ப நான் அது ஒண்ணுமே சொல்லலையேப்பாவோ.
ஃபைனலா கேக்குறேங்க, மாமா வாட்ஸ்அப் கால்ல பேசுறேன், நீங்க பேச தயாரா இருக்கீங்களாக்கா?
இல்லப்பா, நான் என்ன சொல்லுவேன்னா பேசி எந்த பிரயோஜனமும் இல்லப்பா, எதுவும் இல்ல இப்போ.
ம்
ஏன்னா இப்ப போய் பண்ண போனா நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. இப்ப கூட நினைக்காதீங்க அக்கா ஏதோ இல்ல. இப்போ நான் சொல்றேன், மாமா இப்ப மூவ் பண்ற மூவு மாமாவுமே பாத்தீங்களா அவரு திரும்பி அதை எதையோ மிரட்டி இருக்கிறாரு.
ம்
இல்லைன்னா வேற ஏதோ மாதிரி போ டர்ன் பண்ணி விட்டுறலாம்ப்பா. இவங்க ரொம்ப டேஞ்சரா இருக்காங்க எல்லாருமே.
ஆக்சுவலா எங்க இன்னைக்கு நைட் எங்க போக சொல்லி சொல்லியிருந்தாருக்கா உங்களை பாக்குறதுக்கு.
எங்கப்பா என்ன
ஆக்சுவலா எங்க இன்னைக்கு நைட் எங்க போக சொல்லி சொல்லியிருந்தாருக்கா உங்களை பாக்குறதுக்கு.
எங்கப்பா
அவரு எப்ப பேசினாலும் என்னை தொடர்பு கொள்ள முடியலைன்னா இன்னொருத்தர் பாக்கியம் இருக்காரு, வந்து நீங்க சொல்ற பாக்கியராஜ் இல்ல, இன்னொரு பாக்கியம்னு ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட பேச சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
சொல்லிருங்க, எதா இருந்தா உடனே நியூஸ் வந்துடும் சொல்லியிருக்காரு.
ம் ம்
இல்லக்கா அப்படிலாம் இல்லக்கா, அது எனக்கு பேர் சொல்லி கூப்பிட கூப்பிட்டுருக்காருப்பா.
பேசிருக்காரா? பேச சொல்லி கூப்பிட்டுருக்காரா?
ஆமா ஆமா ஆமாமா இல்ல அப்படி அந்த இதுல ஒரு பத்திரிக்கை இதுக்காக சொல்லியிருப்பாரு.
ம் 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 ம்
ஐயோ பத்திரிக்கையில கேக்குறப்ப நான் இல்லைங்க, நான் கேஸ் இப்படி வந்திருக்கு, என்ன பண்ண போறீங்க நடத்துற அந்த இடத்துல விட்டு கொடுக்காம தான் பேச முடியுங்கக்கா.
ம் ஆ ஆ சரி சரி.
அக்கா அக்கா நான் நைட் நைட் நான் தெளிவா பேசிடுவேங்க அவர்கிட்ட. நான் பேசுறதுக்கு முன்னாடி அவர் முன்னாடி இருந்து போன் நான் பேச சொன்னாருன்னா அடிப்பேன், நான் கண்டிப்பா அடிப்பேன்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
அடிக்கிறப்ப நீங்க ஒரு வார்த்தை மட்டும் பேசுங்க. நான் வந்து இந்த வழக்கெல்லாம் முடிச்சுட்டு போகணும்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
நான் வாழ்க்கை தான் வாழணும்னு நினைக்கிறேன்.
ம்
எனக்கு இவ்வளவு அவமானம் எனக்கு தேவை கிடையாது.
ம் ம்
ஒரு காலங்கள அவரை நேசிச்சோம். உங்களுக்கு மனசுல என்ன பண்ணும் அதை சொல்லுங்க. நான் அவர்கிட்ட போயிட்டு இருந்துட்டு பேசுவேங்க.
ம் சரி
ஆனா பேசுறப்ப ஸ்பீக்கர் ஆன் பண்ணி தான் பேசுவேன். மாமா நீங்க வேணா கேட்கணும் கேட்டுக்கிறீங்க.
சரிப்பா சரிப்பா.
ஏன்னா அவங்க ஆரம்ப காலத்துல பாக்கியராஜால பாக்கியராஜால பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் எந்த ஒரு எதுவுமே பிரச்சனை இல்லை, சேரன் சாரால பிரச்சனை, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மதுரை செல்வத்தால பிரச்சனை.
ம் ஓகே. ம் ம் ம்
ஆஹ் இது எல்லாமே கம்யூனிகேஷன் பிரச்சனை தான்.
ம்
அவ அங்க ஒண்ணு கேட்க இங்க ஒண்ணு பதில் பேச, இது வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டாங்க.
ஆமா
இதான் நடந்துச்சு. அக்கா என்கிட்ட வந்து உண்மையை ஓப்பனா சொல்றாங்க.
சொல்லுங்க.
எனக்கு வந்து இது இவருக்கு வந்து இது பெரிய வந்து கருப்பு புள்ளி.
ம்
இந்த விஷயத்தை வந்து அவர் அழிச்சு ஆகணும்.
ம்
அதுக்கு நீங்க சொல்ற சோர்ஸ் தான் கரெக்ட். அக்கா நீங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லிருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் அதை அவர் அதை கேட்டுக்கிறட்டும். ஆஹ் கேட்டு முடிச்சிட்டாருன்னா நான் என்ன சொல்றாருன்னு நான் அப்புறம் திருப்பி அவர்கிட்ட பேசுவேன்.
சரி.
இதே அம்மாப்பா நீங்க கேட்டுக்கிறீங்க, இதே அவங்களோட சுச்சுவேஷன், நீங்க என்ன முடிவு சொல்றீங்களோ நான் உங்கள்கிட்ட நான் கேட்டுட்டு அவங்க ஓகேனா பண்ணிக்கிருவோம்.
ம் ம்
ஒன்பது இருபதுக்கு பிளைட் லேண்ட் ஆகுதாக்கா.
லேண்ட் ஆதா? சரி சரி சரி.
ஆமா ஒன்பது இருபதுன்றப்ப அந்த பத்திரிக்கை எல்லாம் சந்திச்சுட்டு வர்றதுக்கு பத்தரை பதினொரு மணி கிட்ட கூட ஆயிரும்.
ஓ அப்படியா? ஓஹோ சரி சரி.
ஆமாமா நீங்க இப்போ போயிடும்.
ஆ
நீங்க சொல்லுங்க, நாங்க இதுவரை நடந்தது எங்களுக்கு கம்யூனிகேஷன் பிரச்சனை தான்.
ம்
மாமா வந்து நல்லவர் தான், மாமா மேல எந்த எனக்கு குறையும் கிடையாது.
அது சரி. ஆ சரி.
இடையில உள்ளவங்க மதுரை செல்வம் இப்படி பிரச்சனை பண்ணதுனாலதான் எனக்கு பிரச்சனை கூடுச்சு.
ம் ம்
ம் என்னால நான் அவர் மேல அவருக்குள்ள எண்ணத்துக்கு நான் அவருக்கு என்னால இனிமே கலங்க வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு மாதிரி அக்கா, அதாவது நான் நீங்க சொல்றதை வச்சு நான் சொல்றேன், உங்க மனசுல என்னவோ தோணுதோ அதை சொல்லுங்க.
ம் ஓகே, கண்டிப்பா கண்டிப்பாப்பா. சரிப்பா சரிப்பா.
ஆ சரி, ஒன்பது மணிக்கு வந்துருவாரா?
ம்
நான் ஒரு பத்தரை மணிக்கு மேல பாப்பேன்.
ஆ
பார்த்துட்டு நான் பேசிடுறேன் எல்லாமே.
ம் ம் ம்
அவர் வர சொல்லிக்காரு, நான் போய் பார்த்துட்டு எல்லாமே சொல்லிடுறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ அக்கா, நான் வந்து ஒரு நைட்டு ஒரு ஒரு வேளை வந்து நான் பத்தரை மணிக்கு நான் அவர்கிட்ட இருந்துட்டு நான் ஒரு வேளை உங்களுக்கு ஃபோன் பண்ற மாதிரி இருக்கும்.
ஆ சரி.
ஆனா அவர் கூட தான் இருப்பாரு.
சரி.
நான் ஸ்பீக்கர் ஆன் பண்ணி பேசுவேன்.
ஆ சரி
பிளைட் வந்து இங்க லேண்டிங் ஆயிருமா?
சரி சரி. ஓகே.
ஒரு ஒன்பது மணிக்கு வெளியே வந்தாரும் எப்படியும் ரூமுக்கு வர பத்து மணி ஆயிரும்.
ஆ சரி
அதுக்கப்புறம் தான் சந்திச்சு பேசுற மாதிரி இருக்குங்க தனியா.
சரி. நைட்டு. ஆ சரி சரி.
ஆமா, நான் பேசுறப்ப ஒருவேளை போன் பண்ண நான் கேட்கணும் அப்படின்ட்டாருன்னா நான் போன் பண்றேன் உங்களுக்கு.
ம் ம் சரி சரி சரி. சொல்லுங்க.
இப்ப மத்தவங்க அந்த மதுரை செல்வம், சாட்டை துரைமுருகன் எல்லாம் வந்து இன்னைக்கு இருப்பான், நாளை போயிருவாங்க.
ஆ ஆமா ஆமா கண்டிப்பா புரியுது.
எங்களுக்கும் அவருக்கும் ஆயிரம் பிரச்சனை இருந்தா கூட சொந்தம், ஏதாவது ஒரு சொந்தத்தை நல்லது கெட்டதெல்லாம் சந்திக்கிற மாதிரி இருக்கும், பேசுற மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமாப்பா.
ஆஹ் அதுக்கு ஆமா, அதுக்கு வந்து எனக்கு பங்கு எதுவும் வந்துடக்கூடாது, அது மட்டும் பாத்துக்கிறேன்.
இல்ல தம்பி, அது நான் பண்ண மாட்டேன்.
ம்.
நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இதெல்லாம் ஒரு பொழப்பா மிஸ்டர் சீமான்? நீ யோகியனா இருந்தா அந்த பிள்ளைய சரி கட்டி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிவாரணத்தை குடிச்சு அவங்களுக்கான வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கணும். இல்லையா அவங்கள வாழ்க்கையோட சேர்த்துக்கணும். இது ரெண்டு தான் தீர்வு. இல்லையா நீ ரொம்ப யோகியனா இருந்தா ஜெயிலுக்கு போயிரும். இது எதுவுமே பண்ணாம இடையில உருட்டிக்கிட்டு கிடக்குறியே, இது என்ன நியாயம்னு கேக்குறேன். அதுதான் இங்க அவமானப்படக்கூடிய விஷயமா இருக்கு மிஸ்டர் சீமான். நீதிமன்றத்துல போய் அம்மா என்னை காப்பாத்துங்கம்மான்னு கதறிட்டு வெளியே காசு கொடுப்பேன்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு நாள் ஆகல, மறுநாள் காலையிலேயே அவ்வளவு வீரவசனமா நான் ஏன் கொடுக்கணும், கொடுக்க அவசியம் இல்லை, தேவையில்லை அப்படின்னு உருட்டுறான்னா நீதிமன்றம் இதை வழக்கு கணக்கில் எடுத்துக்கணும். ரெண்டு மாசம் கழிச்சு கூப்பிட்டு நான் விசாரிப்பேன்றாங்கல்ல, தமிழ்நாடு அரசு இந்த வழக்குல ரொம்ப தெளிவா வாதாடணும். யாரோ ஒரு சினிமா நடிகை தானே, அந்த அம்மாக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு இந்த வழக்கை பார்க்காம யாரா இருந்தாலும் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும்னு இந்த வழக்கை பார்க்கணும். அவன் காசே கொடுத்தாலும் தூக்கி போட்டு உள்ள மிதிக்கணும். இல்லைன்னா என்ன ஆயிரும்னா, யார் காசு வச்சிருக்காங்களோ அவங்க எந்த பிள்ளையும் ரேப் பண்ணிக்கலாம், யாருக்கு வேணாலும் காசு கொடுத்துக்கலாம், முன்பணம் கட்டி சமாளிச்சுக்கலாம், இப்படி போயிரும். மைனர் குஞ்சுவை சுட்டுட்டேன்னு வாங்களா, அந்த மாதிரி தான் கதையாயி போயிரும். அப்ப இதை தடுக்கணும். இந்த பாலியல் குற்றத்தை சமூகத்துல சகஜமாக்குற இந்த அயோக்கியத்தனத்தை தடுக்கணும்னா தமிழ்நாடு அரசு இதை தீவிரமா விசாரிக்கணும். இவன் பேசின அத்தனை விஷயங்களையும் டெல்லி சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு போய் கொடுத்து இவனை காலி பண்ணணும். எவ்வளவு விரைவா முடியுதோ அவ்வளவு விரைவா கொடுத்து இந்த த வாங்கி வச்சிருக்கிற தடையை காலி பண்ணிட்டு மொத்தமா இவன் அரசியல் சாசன சட்டத்திற்கு முன்னாடி கைகட்டி நிற்கும்படியா வைக்கணும். அதுதான் நீதி, அதுதான் தர்மம். எனவே சீமான் நினைக்கிற மாதிரி கண்ணெல்லாம் மூடிக்கிட்டா பூலோகம்லாம் இருண்டு போகாது. கையில ஆதாரத்தோட மக்கள் வச்சு அடிச்சிட்டு இருக்காங்க. போறவங்க வாரங்கள காரி துப்பிட்டு இருக்கிறாங்க. சீமான் திருந்தணும், இல்லைன்னா வருந்தணும்.